எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலின் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். என்னுடைய தங்கை, அண்ணன், தம்பி, மகன், மகள் அனைவருக்கும், அப்புறம் என்னுடைய ஃபாரின் வாழும் தங்கை, அப்புறம் ஃபாரின் வாழும் அனைவருக்குமே. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இது ஒருத்தவங்க ரெண்டு பேரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நிறைய பேர் இருக்காங்க. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அனைத்து உள்ளவங்களுக்குமே எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். அவ்வளோதான். நல்லா நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே உங்கள் ஃபேமிலியோட நல்லபடியாக வந்து கணபதி பூஜை வந்து நல்லபடியாக பண்ணணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஃபாரின் வாழும் மக்களுக்கு எல்லாருக்குமே, நிறைய பேர் இருக்கீங்க. இதில் ஒரு அமெரிக்காவில் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் சொல்கிறேன். உங்கள் ஃபேமிலி இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க, கவலைப்படாதீங்க. ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்குன்ற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இந்த காலம் பரவாயில்ல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்ரு போடுறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு லெட்ரு வர ரொம்ப வருஷம் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் பண்ணனா கூட அந்த ஃபோனுக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி எல்லாமே செல்லில் நேருக்கு நேர் பார்த்து பேசிக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் தூரத்தில் இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க. பக்கத்தில் இருக்கிற மாதிரியே நினச்சி இந்த கணபதி பூஜையை வந்து நம்ம நல்லபடியாக கொண்டாடணும்னு கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. நன்றி, வணக்கம். ஓம் சைரம், ஜெய் சைரம்.